சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் சார்ந்த பிரச்சினைகள், குழந்தைகளுக்கு திருமணமான குழந்தைகளுக்கும் பாலியல் ரீதியான தொந்தரவுகளா, குழந்தைகள் கல்வி நிறுத்தமா, குழந்தைகளை காணவில்லையா, குழந்தைகளின் உரிமை மீறலா, 18 வயதிற்குட்பட்ட பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு இதுபோன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் தடுப்பு பிரிவு காவலர் ஆய்வாளர் திருமதி சித்திரை செல்வி மற்றும் ராஜேஸ்வரன், சாரதா, ராதிகா, மகாராஜன், ரங்கநாதன், அரசு பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் வீரப்பன் மற்றும் ஆசிரியர்கள், மாணவிகள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து
15 வயசு பொண்ணு இன்ஸ்டாகிராம்ல லவ் பண்ணுது. அந்த பையனுக்கு 17 வயசு. இன்ஸ்டாகிராம்ல லவ் பண்ண அந்த பையன் சொல்றான், எனக்கு ஐபோன் வாங்கணும்னு ஆசையா இருக்கு, என் ஆசையை ஒரு நாள் நிறைவேற்றி வைக்க முடியும். தம்பி என்ன செஞ்சிச்சு தெரியுமா? அவங்க அம்மா வச்சிருந்த 7 பவன் 7 சவரன் நகையை அவங்க அம்மாவுக்கு தெரியாம எடுத்துட்டு போய் வித்து ரெண்டு பேரும் ஐபோன் வாங்கியிருக்காங்க. எவ்வளவு பெரிய கஷ்டம்! இன்னைக்கு ஒரு பவன் என்ன ரேட்டு வந்துட்டு இருக்கு? ஒரு பவன் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம தாய் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க.